ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். அப்படியே அழுதுகிட்டே இருந்தாங்க, கோபால் போயிட்டானே அப்படின்னு சொல்லி. அதனால நான் கறி இனிமேல் சாப்பிட மாட்டேன்னு இங்கே சேதுபதி சொல்கிறாங்க. அதை பார்த்து அவங்க மாமா இருந்துட்டு, டேய் எதுக்குடா கண் கலங்கிக்கிட்டு இருக்கீங்க மாப்பிள்ள, அங்கே பாரு எப்படி தூர் வாரிக்கிட்டு இருக்கான்னு அப்படின்னு காமிச்ச உடனே அங்கே அக்கா அண்ணே இந்த சோறு கொண்டு வாங்க, குழம்பு கொண்டு வாங்க, நல்லி கொண்டு வாங்க, சுக்கா கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்டு வாங்கி அப்படியே நல்லா ரசித்து ருசித்து சாப்பிட்றாங்க. மட்டன் சைவம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாயை பொளந்து பார்க்குறாங்க சேதுபதி. கரெக்டு தான் மாப்பிள்ள, நீ நினைக்கிறது அதே பொண்ணு தான், அந்த பொண்ணு தான், அந்த தமிழ் தான் கோபாலுக்காண்டி அழுதுச்சே, அதுதான் இப்போ நல்லா வெளிர் ஓட்டிக்கிட்டு இருக்கு. நீ என்னடாண்ணா அசைவம் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற அப்படின்னு சொன்ன உடனே அடப்பாவிகளா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே அசந்து போய் நிற்கிறாங்க. அடுத்து பார்த்து ரைஸ் அப்படிங்குது அந்த பொண்ணு. உடனே முன்னாடி சோறோட போய் நிற்கிறாங்க. அதை பார்த்தோன்னே அப்படியே விக்கல் வந்துடுது அந்த பொண்ணுக்கு. அப்படியே சாப்பிட்ட சோறு அப்படியே பிதுங்கிக்கிட்டு நிற்கிது. ஐயையோ இவன் இப்படி வந்து நிற்கிறானே அப்படிங்கிற மாதிரி தமிழை பார்த்து அவர் கேட்குறாங்க, பயப்படாதீங்க நீங்கள் பாட்டுக்கு சாப்பிடுங்க அப்படிங்கிறாரு. அப்படியே ஒன்றும் பண்ண முடியல, தண்ணி எடுத்து கொடுக்குறாரு, குடிச்சுக்கோங்க விற்குது அப்படிங்கிறாங்க. பின்னாடி வர்றாங்க மாமா என்ன பண்ணுறாங்க, ஏம்மா உங்கள் கோபால் நல்லா இருக்காரா, டேஸ்ட்டாக இருக்காரா அப்படின்னு சொன்னோடனே தமிழ் இருந்துட்டு ம் ம் அப்படிங்குது. அப்படியே செம்ம காமெடின்னு சொல்லலாம். செம்மையாக அந்த பொண்ணு பல்பு வாங்கிறதுன்னு சொல்லலாம். என்னமோ கோபால் கோபால்னு அழுதுச்சே அப்படின்னு சொல்லிட்டு, சரிம்மா கறி நல்லா இருக்குல்ல, அதுதான் எங்களுக்கு வேணும், நல்லா சாப்பிடுங்க நல்லா சாப்பிடுங்க அப்படிங்கிறாரு. சும்மா சொல்லக்கூடாதுங்க, பருத்தி வீரனில் அப்படியே செவ்வாழையும் பருத்தி வீரன் இருந்தாங்க பாருங்க, அந்த மாதிரி தாங்க ரெண்டு பேரும் நல்ல காம்பினேஷனுங்க. மாமனார் மாப்பிள்ளையும் பண்ணுற லூட்டிங்கள் சூப்பர்னு சொல்லாங்க. இந்த தமிழுமே அப்படியே பிரியாமணின்னு தான் சொல்லலாம். அப்படியே கள்ளங்கவடம் இல்லாத ஒரு வாயாடி பொண்ணுன்னு சொல்லலாம். அப்படியே என்ன பண்ணுறாங்க, நல்லா சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. ஏன்னு சொல்லி ஏப்ப விடுற அளவுக்கு. அப்புறம் இலை எடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அங்கே இருக்கிற அவனை கட்டிக்கணும், சேதுபதியை கட்டிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் அந்த பொண்ணு என்ன பண்ணுது, இலை எடுக்க முடியாது அப்படிங்குது. இன்னொருத்தவங்க என்ன பண்ணுறாங்க, அவ கல்யாணத்துக்கு நம்ம ஏன் எடுக்கணும்னு சொல்லி கிளம்பி போயிடுறாங்க. அப்படி ஆளாளுக்கு பண்ணுறாங்க. ஆம்பளைங்களாம் அப்படி இலைய எடுத்துகிட்டு இருக்காங்க. சேதுபதி இலை எடுக்கிறாங்க. அங்கே தமிழ் சாப்பிட்ட இடத்துல இலை எடுக்கையில் அங்கே பார்த்தீங்கன்னா மாங்கல்யம் கேட்டுறீங்கன்னா அந்த டேபிள் எழுதியிருக்கு. அப்படியே தாலி இருக்குது. இவர் கண்ணுக்கு ஒரிஜினல் தாலியாகவே தெரியுது. அதை எடுத்துட்டு அந்த பொண்ணை கட்டுறது மாதிரியே நிமிர்ந்து பார்க்குறாங்க. தமிழ் அங்கே கையை கழுவிட்டு இருக்காங்க. அதை மாமன் பார்த்துட்டு என்ன மாப்பிள்ளை இங்கே நடக்குது அப்படிங்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சேதுபதியை கட்டிக்க போகிற முறை பொண்ணு அப்படியே தேங்காய் பூ பழமெல்லாம் பூஜைக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த சைடாக வர்ற நம்ம தமிழ் மோதி உடஞ்சி போயிருது. தேங்காய் அப்படியே விரிசல் விழுந்துருது. பயங்கரமாக திட்டுறாங்க, என்னடி கண்ணு தெரியலையான்னு. அவங்க எவ்வளோ தமிழ் மன்னிப்பு கேட்குறாங்க, ஆனாலும் திட்டிக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு அம்மா பக்கத்தில் வந்து அதான் தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்லுதுல, போய் வேலையை பாருங்கம்மா அப்படின்ட்டு போகுது. முறைச்ச பாக்குறே அப்படி போகிறாங்க. அங்கே பூஜாரி என்ன சொல்கிறாங்க, என்னங்க தேங்காயில் விரிசல் விழுந்திருக்கு அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் பக்கு பக்குன்னு பார்க்குறாங்க. அப்புறம் தேங்காய் இல்லாமலே பண்ணுங்க பூஜை அப்படின்றாங்க. அடுத்து வந்து அப்படியே ரசித்து பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே சேதுபதி பார்த்து என்ன மாப்பிள்ள இப்படி இருக்கீங்க? மாமா எனக்கு கல்யாண ஆசை நெஞ்சில் வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. ஐயோ என்ன மாப்பிள்ள சொல்கிற அப்படிங்கிறாரு.
எனக்கு நெஞ்சுக்கறி ஆசை தான் வருது அப்படிங்கிறாங்க. என்ன மாப்பிள்ள சொல்லு அப்படிங்கிறாரு. நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படிங்கிறாரு. பொண்ணெல்லாம் பார்த்துட்டியா? ஆமாம். யாரா அந்த பொண்ணு மாப்பிள்ள அப்படிங்கிறாங்க. அப்போதைக்கு அங்கிட்டு தமிழ் வர்றாங்க 4 பொண்ணுங்களோட. அங்கே வருது பாருங்க, குட்டையாக இருந்தாலும் மகாலட்சுமி மாதிரி எவ்வளோ அம்சமாக வர்றா அப்படின்னு சொன்னோடனே, யார் மாப்பிள்ள இந்த 4 பேரில் அந்த தாவணி போட்டிருக்க பொண்ணுன்னு தமிழை காமிக்கிறாங்க. ஏ இது நம்ம வீட்டுக்கு சாப்பாடு கொண்டு வர்ற அவங்களோட பொண்ணுயா, இதெல்லாம் நமக்கு செட் ஆகுதுங்க மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் யாரா இருந்தானே, நான் மனசுக்குள்ள ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், அவள் தான் என் பொண்டாட்டி அப்படிங்கிறாங்க. அப்படியே தலையை தலையை ஆட்டுறாங்க. சூப்பராக சீன் போயிட்டுருக்கு. என்ன ஆக போகுதுன்னு தெரியல. நாளைன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தமிழோட கொலுசு தொலைஞ்சு போயிடுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சு போயிருக்க சூழ்நிலையில் இவங்க தான் எடுத்து வச்சிருக்காங்க சேதுபதி. அதை எடுத்துட்டு கொண்டு போய் உங்ககிட்ட ஒன்று கொடுக்கணும் அப்படிங்கிறாரு தமிழை பார்த்து. அங்கே அவங்க தாய்மாமா இருந்துட்டு ஐயையோ என்ன கொடுக்க போகிறேன் அப்படின்னு பதறி போய் தூரத்துலேருந்து பார்க்குறாரு. இங்கே சேதுபதி என்ன பண்ணுறாங்க, பாக்கெட்லேருந்து அப்படியே அவங்களோட ஒத்த கால் கொலுசை எடுக்கிறாங்க. அப்படியே தமிழ் முகம் விரியுது. யா சந்தோஷப்படுறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.